என்ன உள்ளங்க இருக்குது, எவனும் வரான பாரு.
அண்ணே சைக்கிள் ஸ்டாண்ட் போயிட்டு வரானே.
ரைட்டு தம்பி, வணக்கம் தம்பி. நம்ம பைக்கா? பைக்குக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்கோங்க.
Tá muito quente aqui, eu tô morrendo de calor. Chata tá pegando fogo, é tesão ou é amor?
அடுத்தது தேசிய அளவில் வெளியிட்டிருக்கிறாங்க ரிபப்ளிக் தொலைக்காட்சியுடைய கருத்து கணிப்பு.
என்னங்க உங்க நிலைமை இப்படி மாறி போச்சு அப்படி சொல்ற மாதிரி தான் இருக்கு காங்கிரஸோட நிலைமை. தொடர்ந்து மூணாவது தடவையா தோக்க போறாங்க.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
தமிழ்நாட்டில் பிஜேபி வளரே வளராது வளரே வளராதுன்னு சொல்லிட்டு கெத்தா சுத்திட்டு இருந்தானுங்க இரநூறுவா ஓபிசி. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அவனுங்க என்ன பண்ண போறானுங்களோ.
சிங்க மாதிரி இருந்தாரே மாமா, உங்களை இப்படி சரிச்சு உட்கார வச்சானே.
அது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து மூணு இடம் பிடிக்குன்னு சொல்கிறானுங்க. தமிழ்நாட்டில் வளரவே வளராதுன்னு சொல்கிறானுங்க. இப்போ ஒன்றுலேருந்து மூணு இடம் வர சொல்கிறானுங்க.
ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில. நமக்கு எவனுக்குமே உதவி செய்யக்கூடாதுங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன்.
எக்ஸிட் போல் ரிசல்ட்ல எல்லா டிவியும் முந்நூற்றம்பது கொடுத்துருக்கானுங்க. லாஸ்ட் டைம் வந்து முந்நூறு தான் கொடுத்தானுங்க. அப்பவுமே முந்நூற்றம்பது அடிச்சானுங்க.
அதாலே வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அதான் வர்கீஸ்.
ஆனால் இந்த வாட்டை முந்நூற்றம்பதே கொடுத்துட்டானுங்க. அப்புறம் இந்த வாட்டை கொஞ்சம் முந்நூற்றி எழுபது கிட்ட வர போகும் போல.
எப்படி முடிஞ்சா?
இதில் பெரிய கூத்து என்னன்னா காங்கிரஸ் நூறு சீட்டு ஜெயிக்குமான்னு தெரில. லாஸ்ட் டைம் ஐம்பத்தி நாலு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. இந்த தடவை நூறு சீட்டு ஜெயிப்பாங்களா தெரில. அதுக்குள்ளே கொண்டாட்டத்துக்கு லட்டுலாம் ரெடி பண்ணியாச்சு.
இது டூ டூ மச். எது டூ மச்?
ஒருவேளை நூறு சீட்டு ஜெயிச்சாலே ஜெயிச்ச மாதிரி நினச்சிட்டானுங்க போல. நம்ம ஈசாலா பாய்ஸ் இருக்கானுங்க தெரியுமா? ஐபிஎல் வந்தா எப்படி தோத்துட்டு தோத்துட்டு ஈசாலா கப் நமதே, ஈசாலா கப் நமதே, நெக்ஸ்ட் இயர் ஈசாலா கப் நமதேன்னு சொல்ற மாதிரி தான். இப்போ காங்கிரஸோட நிலைமை. இனிமேல் என்ன சொல்லணும் தெரியுமா? ஈசாலா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பிஎம் எலெக்ஷன் நமதே அப்படின்னு தான் சொல்லணும் போல.
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
ஈசாலா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது பிஎம் எலெக்ஷன் நமதே.
ஒரு தடவை சொல்லுங்க.
ஈசாலா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது பிஎம் எலெக்ஷன் நமதே.
இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்த பிறகு இதை பார்த்துட்டு சில பேர் நம்பியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக காங்கிரஸ் வின் பண்ணணும்னு நம்புவாங்க.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
ஒரு கவலை வேண்டாம், இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. ரெண்டு நாள் இல்லை, ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. ஜூன் நாலாம் தேதி வெயிட் பண்ணுங்க. அன்னைக்கு வந்து ரிசல்ட் தெரிஞ்சிடும். அதில் தோத்த பிறகு கண்டிப்பாக இவிஎம் மேலே தான் பழி போட போகிறானுங்க.
உன்னுடைய பொறுப்பு.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. யூஸ் மீ.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.